ரமலான் மாதம் துவங்க இன்னும் ஓரிரு நாட்களே உள்ள நிலையில் இஸ்லாமிய சமூகத்தினர் புனித ரமலான் மாத தொடக்கத்தை குறிக்கும் பிறை நிலவை காண்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அமீரகத்தின் பிறை பார்க்கும் குழு நாட்டில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் வெள்ளிக்கிழமை மாலை பிறையை எதிர்பார்க்கலாம் என அறிவித்துள்ளது. பொதுவாக இஸ்லாமிய நாட்காட்டியான ஹிஜ்ரி காலண்டரில் இஸ்லாமிய மாதங்கள் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் வரை நீடிக்கும். அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கையில் பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று வெறும் கண்ணிலோ அல்லது தொலைநோக்கி மூலமாகவோ பிறையை பார்க்கும் எவரும் அதனை அரசிற்கு தெரியப்படுத்தலாம் என கூறியுள்ளது. அதன்படி எமிரேட்ஸ் பத்வா கவுன்சிலுடன் இணைந்து பிறை பார்க்கும் குழு நாட்டில் பிறை நிலவை பார்ப்பதற்கான கவுன்சிலின் ஆணையின் அடிப்படையில் பிறையை காணும் எவரும் அதனை zero two triple seven four six four seven என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.